I P L பன்னிரெண்டாவது சீசன் வரப்போகிற மார்ச் இருபத்தி மூணாம் தேதி பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்காக சென்னை டீமை சேர்ந்தவங்க சென்னைக்கு வந்துட்டு டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற வீடியோ தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக டெய்லி வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் சுரேஷ் ரெய்னாவோட வீடியோ ஒன்று இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ரவுண்ட் அப் ஆயிருக்கு. நெட் ப்ராக்டிஸை பொறுத்த வரைக்கும் dhoni அப்புறம் raina இவங்க வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆனால் கூட போதும், ஃபேன்ஸ் அதை பயங்கர வைரல் ஆக்கிடுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி சுரேஷ் ரெய்னாவோட க்யூட்னஸான வீடியோ ஒன்று வந்திருக்கு. அந்த வீடியோவில் சுரேஷ் ரெய்னாவும் ஹர்பஜன் சிங்கும் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுரேஷ் ரெய்னா விளையாட்டுத்தனமாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. கையில் வச்சிருந்த வாட்டர் பாட்டிலை கீழே பர்ஃபெக்டாக ட்ராப் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவர் இப்படி த்ரோ பண்ணும்போது கூட அந்த பாட்டில் ப்ராப்பராக ட்ராப் ஆகாமல் கீழே சாஞ்சி விழுந்துருச்சு. அவர் பண்ணுற அந்த விஷயத்தை பக்கத்தில் அந்த இன்னொரு பிளேயர் கேமரால ரெக்கார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எடுக்கப்பட்ட அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை பார்த்துட்டு ஹர்பஜன் அப்புறம் raina இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக விழுந்து வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுரேஷ் ரெய்னாவோட இப்படிப்பட்ட கியூட்னஸான வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க IPL போட்டியில் ஆரம்பத்துலேருந்தே ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றவங்க ஆல்ரவுண்டர்ஸ் மட்டும்தான். எந்த டீம் ஒரு பெஸ்ட் ஆல்ரவுண்டர்ஸை வச்சிருக்காங்களோ அந்த டீம் ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது IPL தொடரை கலக்க போற மூணு ஆல்ரவுண்டர்ஸ் CSK டீமை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரு கொல்கத்தா டீமை சேர்ந்தவங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் இந்த ரெண்டு டீம்லையும் ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷகிப் அல் ஹசான். போன வருஷம் சன்ரைசர்ஸ் சிறப்பாக ஆனதுக்கு இவர் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். அறுபது IPL மேட்ச்ல எழுநூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்காரு. அடுத்ததாக பார்க்க போற ஆளு சுனில் நாராயண். இது வரைக்கும் ஒரு பவுலராக பார்த்துட்டு இருந்த இவர் போன வருஷம் IPL சீசனில் கொல்கத்தா டீமுக்கு ஒரு ஓப்பனராக இறங்கி அதிரடி காட்டினாரு. தொண்ணூத்தெட்டு மேட்சஸ்ல அறுநூத்தி இருபத்தெட்டு ரன்கள் எடுத்திருக்காரு. அடுத்து ஆண்ட்ரியூ ரசல், இவரும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட இன்னொரு ஆல்ரவுண்டர். இவர் ஐம்பது மேட்சஸ்ல எட்நூத்தி தொண்ணூறு ரன்கள் எடுத்திருக்காரு. அடுத்த player Kieron Pollard. Mumbai Indians டீமோட மிக முக்கியமான ஆல்ரவுண்டர்ஸ் ஒருத்தராக இருக்கவர் தான் கீரன் பொல்லார்ட். நூத்தி முப்பத்தாறு மேட்ச்ல ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ரன்கள் அடிச்சிருக்காரு. ஐம்பத்தாறு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற மூணு ஆல்ரவுண்டர்ஸ் CSK டீமை சேர்ந்தவங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. போன டைம் பேட்டிங்ல கை கொடுக்கலனா கூட பவுலிங்ல கை கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி நான்கு மேட்சஸ் ஆடி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தோரு ரன் எடுத்திருக்காரு. தொண்ணூத்தி மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. அடுத்து பார்க்க போறது bravo. CSK டீமோட முக்கியமான ஆல்ரவுண்டர்ல இவரும் ஒருத்தவர். பேட்டிங்ல தேவையான நேரங்களில் அதிரடி காட்டுவார். இது வரைக்கும் IPL நூத்தி இருபத்தி ரெண்டு மேட்சஸ் ஆடி ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நூத்தி முப்பத்தாறு விக்கெட் எடுத்திருக்காரு. கடைசியா நம்ம பார்க்க போறது ஷேன் வாட்சன். IPL ஒரு மிக சிறந்த பேட்டிங் ஆல்ரவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஷேன் வாட்சன் அவர்கள் தான். போன வருஷம் CSK டீம் கப் வின் பண்ணதுல இவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. இது வரைக்கும் நூத்தி பதினேழு மேட்சஸ் ஆடி மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ரன்ஸ் எடுத்திருக்காரு. தொண்ணூத்தி ரெண்டு விக்கெட்ஸும் எடுத்திருக்காரு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.